மிக பெரிய மாநாடுகளை நடத்தியது தேமுதிக வருஷங்களா தேமுதிக மாநாடுக்கு நிகர் தேமுதிக தான் கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான் அதனால நான் என்ன சொல்றேன் மற்றவர்களுடைய மாநாடை நாம வந்து குறை சொல்ல கூடாது அவங்க இருக்காங்க அதுல போராடி இருக்காங்க அதுல அவங்க ஓரளவு சக்ஸஸ் ஆயிருக்காங்க அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடுனா தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக என்னமா விரோதன தொகுதியில நீங்க நீங்க வீடு துறையில நீங்க முதல் வெற்றி கொடுக்கற தொகுதி விருதாச்சலம் புரியுதுங்களா ஒரு அம்மாக்கு வந்து முதல் கொடுத்ததுதான் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி எங்களுக்கு முதல் வெற்றி கொடுத்தது விருதாச்சலம் அதனால இப்போ நான் வந்து யாரு விருதாச்சலம் சொல்ல முடியல பொறுத்த மக்களை

மாநாடுக்கு கேட்ட காவல்துறையுடைய அனுமதி கிடைக்காது பாதுகாப்பு கிடைக்காது நல்ல பிரச்சனை இருக்குங்க இதுல வருகின்ற வாகனங்களை தடுப்பாங்க மாநாடு குணம் விட மாட்டாங்க இதெல்லாம் சகஜம் யாராளுங்கட்சியும் அவங்க அதை செய்யறது சகஜம் அதனால இதெல்லாம் பார்த்து வந்தவங்க தான் எந்த சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் தேமுதிக அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் டெய்லி டெய்லி டேஸ்ட் டெய்லி டேஸ்ட் டெய்லி